இறைவான் நீயே அனைத்தும் இறைவான் நீ நன்றாக இருக்க வேண்டும் ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமுலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து அன்னை ஸ்ரீ லோபா முத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம் வணக்கம் நீங்க எல்லாரும் மகா சித்தர்களோட இந்த ஞான உரைய கேட்க வந்திருக்கீங்க உண்மையிலே நீங்க ரொம்ப பாக்கியசாலிகள் ஆமா இந்த மாதிரி பழமையான ஆழமான போதனைகளை கேட்கறதுக்கு ஒரு தகுதி வேணும் நீங்க உயர்ந்த ஆன்மாக்களா இருக்கிறதால தான் இந்த தேடல் உங்களுக்குள்ள இருக்கு நிச்சயம் இந்த உரைகளை கேக்குறதால உங்க வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் நடக்கும்னு நாங்க நம்புறோம் இன்னைக்கு நாம எதை பத்தி ரொம்ப ஆழமா பாக்க போறோம்னா சித்தன் அருள்னு ஒரு பிளாக் ஸ்பாட் தளம் இருக்கு தெரியும் அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி பதிவா ஒரு ஞான உபதேசம் வந்திருக்கு சரி இந்த தகவல் வந்து பெரும் மரியாதைக்குரிய அகத்திய மாமுனிவர் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் ஜூலை மாசம் இருபத்தி ஏழாம் தேதி புண்ணியஸ்தலமான ராமேஸ்வரத்துல இருந்து அருளின ஒரு பொது வாக்கு அப்படின்னு அந்த பதிவுல இருக்கு ஓ ராமேஸ்வரத்துல இருந்து சொன்ன வாக்கா ரொம்ப விசேஷமா இருக்குமே ஆமா இந்த உரைய நீங்க முழுசா கேட்டீங்கன்னா நிறைய விஷயம் இருக்கு இதுவரைக்கும் நாம பெருசா அறியாத விஷயங்கள் கூட இருக்கலாம் அப்படியா என்ன மாதிரி விஷயங்கள் உதாரணமா பாத்தீங்கன்னா ராமாயணத்தோட சில சம்பவங்களை பத்தின ஒரு வேற கோணம் அப்புறம் ராமேஸ்வரம் கோயிலோட சில ரகசியங்கள் மறைக்கப்பட்ட ரகசியங்கள்னு கூட சொல்லலாம் அன்னை சீதா தேவி அப்புறம் மாவீரன் ஸ்ரீ பத்தின சில புதிய தகவல்கள் அப்புறம் மனுஷங்க மாத்தி எழுதினதா சொல்றாங்களே அந்த மாதிரி கதைகளால வர்ற கண்ம வினைகள் பத்தின ஒரு பார்வை சரி முக்கியமா பெரும் மரியாதைக்குரிய அகத்திய மாமுனிவரோட நேரடி வழிகாட்டுதலோட முக்கியத்துவம் இப்படி நிறைய ஞான துளிகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு இது வந்து உங்க ஆன்மீக புரிதலை இன்னும் கொஞ்சம் ஆழமாக்க உதவும் நம்பலாம் அப்படியா கேட்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு சரி அப்போ அந்த ஞான உபதேசத்துக்குள்ள போகலாமா போலாமே அந்த வலப்பதிவுல பெரும் மரியாதைக்குரிய அகத்திய மாமுனிவர் என்ன சொல்லிருக்காருன்னு விரிவா பாப்போம் முதல்ல ராமேஸ்வரத்துல இறைப்பணி செய்யற ஒரு குறிப்பிட்ட அடியவரை பத்தி சொல்லிருக்காங்க போல அவருக்கு வந்து மாவீரன் ஸ்ரீ ஆசீர்வாதம் ஆசிர்வாதம் பரிபூர்ணமா இருக்குன்னு பெரும் மரியாதைக்குரிய அகத்தியர் சொன்னதா அந்த பதிவில் இருக்கு சரி அந்த அடியவர் வந்து போன பிறவிலையும் ஸ்ரீராம பிரானுக்கு உதவி செஞ்சிருக்காராம் அதனாலதான் இந்த பிறவில மாவீரன் ஸ்ரீ அவரை அந்த இடத்துல சேவை செய்ய நியமிச்சிருக்காருன்னு சொல்றாங்க இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே இது வந்து மாவீரன் ஸ்ரீயனுவனோட அருள பெற்றவனோட முக்கியத்துவத்தை காட்டுது சில சமயம் பூர்வ ஜென்ம தொடர்புகள் எப்படி இந்த பிறவியிலும் தொடருதுன்னு புரிய வைக்குது ஆமா அந்த அடியவருக்கு மட்டுமில்ல இப்ப இத கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் மாவீரன் ஸ்ரீஹனுமனோட அருள் நிச்சயம் உண்டு உங்க சேவைக்கும் தகுந்த பலன் கிடைக்கும் ரொம்ப நல்ல விஷயம் தொடர்ந்து அந்த வாக்குல என்ன சொல்றாங்கன்னா ராமேஸ்வரம் கோயில்ல நிறைய ரகசியங்கள் புதஞ்சு கிடைக்குதான் சரி ஆனா மனுஷங்க வந்து அதோட உண்மை நிலையை அறியாம மேலோட்டமா பாத்துட்டு கஷ்டப்படுறாங்கன்னு மாமுனிவர் வருத்தப்பட்டதா சொல்றாங்க ஓ உண்மைய உணர்ந்தாதான் எல்லாமே கிடைக்கும்னு அவர் சொல்றார் இது வந்து எல்லா காலத்துக்கும் பொருந்தும் இல்லையா ஆமா நிறைய புண்ணிய ஸ்தலங்களோட உண்மையான மகத்துவம் அங்கிருக்கிற சூக்மங்கள் இது எல்லாம் தெரிஞ்சுக்காம வெறும் சடங்குல மட்டும் கவனம் செலுத்துறது பத்தி சொல்றாரு போல சரிதான் அகப்பார்வை திறந்தாதான் புற உண்மைகள் விளங்கணும்னு சொல்ற மாதிரி அடுத்து கலியுகம் தொடங்குன சமயத்துல ஸ்ரீராமபிரனுக்கு சில வருத்தங்கள் இருந்ததாவும் சொல்றாங்க அப்படியா என்ன வருத்தம் குறிப்பா அன்னை சீதா தேவியர இஜ் எமங்க தேடுறதுன்னு தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டாராம் ஓ இதுக்கு காரணம் என்னன்னா ராவகன் வந்து அன்னை சீதா தேவிய அவனோட மாய சக்தியால மறைச்சு வச்சிருந்தானாம் உம் அதனால மாய கண்கள் இருக்கிற சிலரை தவிர மத்தவங்களால அன்னை சீத்தைய பார்க்க முடியலையா இதுல ஒரு நுட்பமான விஷயம் இருக்கு பாருங்க அந்த வாக்குல சொல்ற மாதிரி ஸ்ரீராம பிரபான் ஸ்ரீ மாவீரன் ஸ்ரீ அனுமன் மாதிரி தெய்வீக பார்வை உள்ள சிலருக்கு சீத்தையம்மா எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கு தெரிஞ்சிருந்தோம் ஆமா தெரிஞ்சிருந்தோம் ராவணனோட மாய வந்து மத்தவங்களோட பார்வைய மறைச்சிருக்கு அதே சமயம் சொல்லுங்க ராவணனுக்கும் தெரிஞ்சிருக்கு ஸ்ரீராமர் எப்படியும் தன்னை கண்டுபிடிச்சிடுவாருன்னு அவனும் யூகிச்சிருந்தான் ஒரு குறிப்பு இருக்கிறதா சொல்றாங்க ஓஹோ அப்போ அந்த காலத்த மாய சக்திகளும் தெய்வீக பார்வை உள்ளவங்களோட ஆற்றலும் ரெண்டுமே வெளிப்படுது ஆமா அப்புறம் தேடுதல் படலம் மாவீரன் ஸ்ரீ அனுமான் உலகம் பூரா சுத்தி வந்து அன்னை சீதைய தேடினார்னு நம்ம படிச்சிருக்கோம் ஆமா ஆனா இந்த அகத்தியர் வாக்குல என்ன சொல்றாங்கன்னா இராவணன் வந்து அன்னை சீதைய ஒரு கூட்டுக்குள்ள அடைக்கலையாம் பின்ன இலங்கைக்கும் ராமேஸ்வரத்துக்கும் நடுவுல இதுவரைக்கும் யாரும் கண்டுபிடிக்காத ஒரு குகைக்குள்ள மறைச்சு வச்சிருந்தான்னு சொல்றாங்க இது ரொம்ப புதுசா இருக்கே ஆமா இது உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமான தகவல் பெருமரியாதைக்குரிய அகத்தியர் சொல்றதா அந்த பதிவுல வர்ற இந்த குகை ரகசியம் ரொம்ப முக்கியமானது சரி எங்க இருக்கு அந்த குகா இலங்கைக்கும் ராமேஸ்வரத்துல பாதாள ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கு இல்லையா பூமிக்கு கீழ ஆமா ஆமா அந்த சன்னதிக்கு நடுவுல இந்த ரகசிய குகை பாதை இருக்குன்னு அந்த வாக்கு சொல்றதா தெரியுது அடேங்கப்பா இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா மாவீரன் அனுமான் இன்னைக்கும் இந்த குகை வழியா வந்துட்டு போறாராம் நிஜமாவா சொல்றீங்க அந்த உபதேசத்துல அப்படி குடிப்பிடுறதா சொல்றாங்க இது அந்த இடத்தோட தெய்வீக தன்மையை காட்டுது அப்போ அடுத்து என்னாச்சு சீத்தம்மா அந்த தான் இருந்தாங்களா இல்ல இங்கதான் அடுத்த திருப்பம் அன்னை சீதாதேவி இராவணனுக்கே தெரியாம அந்த கொகை வழியா தப்பிச்சு எங்க ராமேஸ்வரத்துல அந்த பாதாள ஆஞ்சநேயர் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்களாம் என்னது ராமேஸ்வரத்துக்கா இது நாம கேட்ட ராமாயண கதைக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கே ஆமா நாம பொதுவா அசோகவனத்துலதான் பார்த்ததா கேட்டிருக்கோம் ஆமா அப்ப அசோகவனம் இந்த குறிப்பிட்ட அகத்தியர் வாக்குப்படி அசோகவனத்துக்கு முன்னாடியே ராமேஸ்வரத்துல அந்த குகையில தான் மாவீரன் ஸ்ரீ அனுமன் முதல்ல இது ராமாயணத்தோட சில சம்பவங்களுக்கு ஒரு புதிய பரிமாணத்தை கொடுக்குது ராமேஸ்வரத்தோட முக்கியத்துவம் பல மடங்கு கூடுது நிச்சயமா சரி மாவீரன் ஸ்ரீ அனுமன் அன்னை சீத்தைய ராமேஸ்வர குகையில பாத்துட்டார் ஆனா இராவனோட மாயையால மத்தவங்க கண்ணுக்கு அன்னை தெரியலையே இதுக்கு மாவீரன் ஸ்ரீ அனுமன் என்ன செஞ்சார் அதுக்கும் அந்த வாக்குல பதில் இருக்கு மாவீரன் ஸ்ரீ அனுமன் ரொம்ப தவிச்சு போயிட்டாராம் அன்னை சீத்தைய எப்படி மத்தவங்க பாக்குற மாதிரி செய்யறதுன்னு தெரியாம நேரா மதுரைக்கு போனாராம் மதுரைக்கா எதுக்கு அங்க கோயில் கொண்டிருக்கிற அருள்மிகு சுந்தரேஸ்வர பெருமான் அதாவது நம்ம பரமேஸ்வரன் கிட்ட போய் முறையிட்டாராம் மாவீரன் ஸ்ரீயானுமனே தவிச்சு போய் பரமேஸ்வரன் கிட்ட சரணடையறாரா இது அவரோட பணிவ காட்டுது ஆமா அவரோட இறைநம்பிக்கையும் நம்பிக்கையும் காட்டுது பரமேஸ்வரன் என்ன வழி சொன்னார் பரமேஸ்வரன் வந்து சொர்க்கலோகத்துக்கு போற வழிய காட்டுறதா அந்த வாக்கு சொல்லுது ஸ்வர்க்கத்துக்கா ஆமா ராமேஸ்வரத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல காலை வச்சா பூமிக்குள்ள ஒரு வழி போகணும் ஓ சா அன்னை சீதா எல்லாருக்கும் தெரியற வரம் கிடைக்கணும்னு சொன்னாராம் அப்படியா மாவீரன் ஸ்ரீ அனுமனும் அப்படியே செய்ய அந்த இடத்திலிருந்து ஒரு பெரிய ஒளி பொங்கி எழுந்துச்சான் அதன் மூலமா ஸ்ரீராம பிரானுக்கு இன்னும் அதிக சக்தி அந்த உபதேசம் சொல்லுது கிடைச்சதாக சன்னிதி இருக்கிற இடம் தான் அந்த சொர்க்க வாசல் அந்த வாசல் நாலு பக்கமும் சதுரமா அமைஞ்சிருக்குன்னு பெரும் மரியாதைக்குரிய அகத்திய மாமுனிவர் சொல்றத அந்த பதிவுல இருக்கு பரமேஸ்வரனோட வழிகாட்டல் எவ்வளவு துல்லியமா இருந்திருக்கு பாருங்க ஆமா மாவீரன் ஸ்ரீஹனுமன் கால வச்சதும் ஒளி பொங்குனதும் ஸ்ரீராமருக்கு சக்தி கூடுனதும் எல்லாம் தெய்வீக நிகழ்வுகள் இதுக்கப்புறம் மாவீரன் ஸ்ரீ அனுமன் மறுபடியும் பரமேஸ்வரன் கிட்ட போனாரா மூணாரா போய் ஸ்ரீராம பிரானையும் அன்னை சீதாதேவியையும் இந்த ராமேஸ்வர தலத்துக்கே அதிபதியாக்கணும்னு வரம் கேட்டதா சொல்றாங்க பரமேஸ்வரன் என்ன சொன்னார் அவரும் வரம் கொடுத்தாராம் ஸ்ரீராமர் ஈஸ்வரர் வரம் இது மூணு தான் ராமேஸ்வரம் பேர் வந்துச்சுன்னு ஒரு விளக்கம் இருக்கு ஓ ராமர் பிளஸ் ஈஸ்வரர் பிளஸ் வரம் ஈக்குவல் டு ராமேஸ்வரம் நல்லா இருக்கு ஆமா ஸ்ரீராமர் வந்து இப்போ அருள்மிகு ராமநாத சுவாமி இருக்கிற இடத்திலையும் அன்னை சீதா தேவி அன்னை பர்வதவர்தினி அம்மன் இருக்கிற இடத்திலையும் நின்ன அருள் பாலிச்சாங்கன்னு மாமுனிவர் சொன்னதா அந்த பதிவுல இருக்கு இதுல ஏதோ சைவ வைணவ ஒற்றுமை மாதிரி தெரியுதே நிச்சயமா இது ரொம்ப ஆழமான கருத்து ஸ்ரீராமர் விஷ்ணுவோட அவதாரம் அவர் நின்னதான் சொல்ற இடம் ஈஸ்வரனோட சந்நிதி ஆமா அதே மாதிரி அன்னை சீதை மகாலட்சுமியோட அம்சம் அவங்க நின்னதா சொல்ற இடம் அம்பிகையோட சந்நிதி சரி சரி இது வந்து சமய பேதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஒற்றுமைய இறைவனோட பல வடிவங்களுக்குள்ள இருக்கிற ஒருமைய குறிப்பா உணர்த்துது அடுத்து ஆத்மலிங்கம்னு ஒண்ணு வருது அத பத்தி சொல்லுங்க ஆமா அதுவும் ரொம்ப முக்கியமான பகுதி மாவீரன் ஸ்ரீனுமான் வந்து பரமேஸ்வரன் எப்பவும் தன்னோட உள்ளங்கையிலிருந்து தனக்கு வழிகாட்டணும்னு ஒரு வரம் கேட்டாராம் உம் அதுக்கு பரமேஸ்வரன் தன்னோட ஆன்ம பலத்தோட உருவமா ஒரு லிங்க ரூபத்தை ஸ்ரீ அனுமானோட உள்ளங்கையில வச்சாராம் ஓ இங்க ஒரு பெரிய ரகசியம் சொல்றார் மாமுனிவர் நம்ம ஆன்மாவோட உண்மையான வடிவமே லிங்க ரூபம் தான் அந்த பதிவுல இருக்கு அடேயப்பா நம்ம ஆன்மாவே லிங்க வடிவமா ஆமாம் அப்போ அந்த லிங்கம் மாவீரன் ஸ்ரீ அனுமன் கையிலேயே இருக்கா இல்ல அந்த ஆன்மலிங்கத்தோட சக்தியையும் அதோட கணத்தையும் மாவீரன் ஸ்ரீஅனுமனால தாங்க முடியலையா ஓ அப்படியா அதனால அத ராமேஸ்வரத்துல ஒரு இடத்துல வச்சுட்டு சொல்றாங்க அந்த லிங்கம் தான் பாதாள ஆஞ்சநேயர் சன்னதி பக்கத்துல இருக்குற ஆத்ம லிங்கம்னு அந்த வாக்கு குறிப்பிடுது சரி அந்த லிங்கத்தோட சிறப்பு என்ன அத தரிசனம் செஞ்சாலே நம்ம பாவங்கள் எல்லாம் போகும்னு பரமேஸ்வரனே வரம் கொடுத்ததா பெருமரியாதைக்குரிய அகத்தியர் சொல்றதா அந்த பதிவுல இருக்கு பரமேஸ்வரனை கொடுத்த வரமா ஆமா இது சாதாரண லிங்கம் இல்ல பரமேஸ்வரனே தன் கையால கொடுத்த ஆன்மலிங்கம் இத கேட்டுட்டு இருக்க நீங்க உங்க ஆன்மாவும் லிங்க வடிவம் நினைச்சு அந்த ஆத்மலிங்கத்தை தர்சனம் செஞ்சா அதோட மகத்துவம் இன்னும் நல்ல புரியும் காலப்போக்கல ராமேஸ்வரம் கடல்ல மூழ்கிடுச்சனும் அப்புறம் மறுபடியும் தோன்றுச்சுன்னு கூட அந்த வாக்குல குறிப்பு இருக்கா இருக்கு அப்படி தலம் கடல்ல மூழ்கலப்போ மாவீரன் ஸ்ரீ அனுமன் மறுபடியும் பரமேஸ்வரன் கிட்ட முறையிட்டு உலகத்தோட தாயும் தந்தையுமான பரமேஸ்வரனையும் அன்னை பார்வதி தேவியும் அந்த தலத்துல நிரந்தரமா இருந்து அருள் பாலிக்கணும்னு சொல்றாங்க பாலிக்கணும் தான் சீதாதேவி கடற்கரை மணலால லிங்கம் வழிபட்டதாவும் அதனால தலம் மறுபடியும் உயிர் பெற்ற உருவானதாவும் அந்த உபதேசம் சொல்லுது ஓ அப்படியா இங்க பரமேஸ்வரனே மும்மூர்த்திகளாவும் அதாவது படைக்கிற பிரம்மா காக்குற விஷ்ணு அழிக்கிற சிவன் மறைமுகமா செயல்படுறதாவும் மாமுனிவர் சொல்றதா அந்த பதிவில் இருக்கு ராமேஸ்வரம் பலமுறை அழிஞ்சு உருவாயிருக்குன்னா அதோட சக்தி அபாரமானதுதான் நிச்சயமா காலத்த வென்ற ஸ்தலம் தனுஷ்கோடி பத்தி என்ன சொல்லிருக்காங்க பித்ரு காரியங்களுக்கு அது ரொம்ப முக்கியமாச்சே ரொம்ப சரியான கேள்வி கேட்டீங்க தனுஷ்கோடியோட முக்கியத்துவம் பத்தியும் ஒரு ஆழமான ரகசியம் அந்த வாக்குல இருக்கு என்ன அது தனுஷ்கோடியில நிறைய புண்ணிய ஆத்மாக்கள் சூட்ச்ம ரூபத்துல தியானம் செஞ்சுட்டு இருக்காங்களாம் ஓ நாம் அங்க போய் நம்ம முன்னோர்கள அதாவது பித்ருக்களை நினைச்சு பிரார்த்தனை செஞ்சாலே போதும் போதுமா ஆமா அங்க தியானத்துல இருக்கிற அந்த புண்ணிய ஆத்மாக்கள் சந்தோஷப்பட்டு அங்க வர்றவங்களோட பாவங்களை அவங்களே ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு நல்ல வழி காட்டுவாங்கன்னு பெரும் மரியாதைக்குரிய அகத்தியர் சொன்னதான் போறதோட இந்த புண்ணிய ஆத்மாக்களோட உதவியும் நமக்கு கிடைக்குதா ஆமா அது நான் இதுல இருக்கிற முக்கிய ரகசியம் இது வந்து பித்ரு தர்ப்பணத்துக்காக ராமேஸ்வரம் தனுஷ்கோடி போறவங்க மனசுல வச்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் சரி வெறும் சடங்கா செய்யாம அங்க இருக்கிற தெய்வீக சூழலையும் நமக்கு சூட்சமா உதவி அந்த ஆன்மாக்களையும் உணர்ந்து செஞ்சா அதோட பல மடங்கு அதிகமா பாதாள ஆஞ்சநேயர் சில பத்தியும் ஏதாவது தகவல் இருக்கா இருக்கு பாதாள ஆஞ்சநேயர் சிலை வந்து மனுஷங்க செதுக்குனது இல்லையா அது ஸ்வயம்பூ அதாவது தானாவே உருவான ஒரு பாறை வடிவம்னு சொல்றாங்க ஓ மூர்த்தியா ஆமா அப்புறம் அந்த சன்னதி இடத்துல இருந்து தான் இலங்கையில இருக்குற மலைக்கு பாத போகுதுன்னு ஒரு குறிப்பு இருக்கு இலங்கைக்கு ஆமா அந்த வழியா இறங்கி தியானம் செஞ்சா நிறைய சித்திகள் அடையலாம் பல காரியங்கள்ல ஜெயிக்கலாம்னு அந்த காலத்து ராஜாக்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் சொல்றாங்க அப்போ நாமடும் அங்க போய் தியானம் செய்யலாமா இந்த கலியுகத்துல மாவீரன் ஸ்ரீ அனுமன் அந்த வழியை புதுவா யாருக்கும் திறந்து விடலான்னு அந்த வாக்கு தெளிவா சொல்றதா தெரியுது ஓ அப்ப தரிசனம் மட்டும்தான் இப்போதைக்கு சாத்தியம் அந்த சொர்க்கவாசல் வழியா இப்போ கோயில் ஊழியர்கள் ஆலய சேவகர்கள் அவங்க இறங்கி போய் சுத்தம் பண்றது பூஜை சரி சரி மத்தவங்க உள்ள இறங்கி தியானம் செய்ய அனுமதி இல்லைங்கிறது மாவீரன் ஸ்ரீ அனுமனோட கட்டளையா அந்த இடத்தோட புனித தன்மைய காக்குறதுக்காக அப்படி ஒரு தெய்வீக ஏற்பாடுன்னு புரிஞ்சுக்கலாம் இப்போ இராவணன் பத்தின பகுதிக்கு வருவோம் அன்னை சீதைய குகையில மறைச்சு வச்ச இராவணன் அப்புறம் என்ன ஆனா அந்த வாக்குப்படி ராவணன் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த குகைக்கு திரும்பி வந்து பாக்குறான் அப்போ அன்னை சீதை அங்க இல்ல ஆமா ராமேஸ்வரம் போயிட்டாங்களே ஆமா அத பார்த்து அவன் ரொம்ப அதிர்ச்சியும் திகைப்பும் அடையறான் என்ன செய்யறதுன்னு தெரியாம அவனும் பரமேஸ்வரன் கிட்ட போய் முறையிட்டதா சொல்றாங்க இராவணன் பரமேஸ்வரன் கிட்ட முறையிட்டானா ஆனா இங்க தான் ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவல் இருக்குன்னு சொன்னீங்க இராவணனோட நோக்கம் பத்தி ஆமா இங்கதான் பெரும் மரியாதைக்குரிய அகத்தியர் ஒரு ரொம்ப வித்தியாசமான நம்மளை யோசிக்க வைக்கிற ஒரு தகவலை சொல்றதா அந்த பதிவு சொல்லுது என்னது அதன்படி இராவணன் அன்னை சீதையை கடத்துனது தப்பான நோக்கத்துல இல்லையா அப்புறம் அவங்கள தன் மகள் மாதிரி நினைச்சு அவங்களோட தெய்வீக சக்தி தனக்கு கிடைக்கணும் அதன் மூலமா தனக்கு இன்னும் பலம் எண்ணத்துல தான் அவங்கள மறைச்சு வச்சிருந்தான்னு அந்த வாக்கு சொல்றதா தெரியுது மகள் மாதிரியா ஆமா அன்னை சீத்தை இராவணன் அப்பானு கூப்பிட்டதா கூட ஒரு குறிப்பு அந்த உரையில வரதா சொல்றாங்க என்ன சொல்றீங்க காலப்போக்குல மனுஷங்க உண்மை கதைய மாத்தி இராவணன முழுக்க முழுக்க ஒரு வில்லனா சித்திரிச்சுட்டாங்கன்னு அந்த உபதேசம் சொல்லுது இது இது நாம காலங்காலமா நம்பிட்டு வந்த கதைக்கு சுத்தமா முரணா இருக்கே இது உண்மையா இருந்தா நாம தப்பான கதையை படிச்சா நமக்கு என்ன ஆகும் இத பத்தி ஒரு எச்சரிக்கையும் அந்த உபதேசத்துல மாமுனிவர் சொல்றதா அந்த பதிவுல இருக்கு என்ன எச்சரிக்கை மனுஷங்க வந்து சுயநலத்துக்காகவோ இல்ல அறியாமையாலயோ மாத்தி எழுதின ராமாயண கதைகளை படிக்கிறதாலும் அதோட உண்மை நிலை தெரியாம கதாபாத்திரங்கள் மேல வெறுப்பு வெறுப்புனு வச்சு கும்பிடுறதாலும் மனுஷங்களுக்கு தேவையில்லாத கர்ம வினைகள் சேர்தான் கர்ம வினைகளா ஆமா அதனாலதான் வாழ்க்கையில பல கஷ்டங்கள் வருதுன்னு அவர் சொல்றதா தெரியுது அப்போ உண்மை தெரியாம கும்பிடுறது கூட தப்பா உண்மை நிலை அறியாம கதைகளை மட்டும் நம்பி ரொம்ப உயர்வா நினைச்சு தாழ்வா நினைச்சு அங்க நம்ம அகங்காரம் நம்ம வெளிப்படுது அது சரியான வழி இல்ல தீயத நல்லதாவும் நல்லத தீயதாவும் மாத்தி சுவடிகள்ல எழுதிட்டாங்கன்னு அந்த தப்பான புரிதலோட நாம ஆன்மீகத்துல ஈடுபட்டா அது நன்மைய விட தீமையதான் அதிகமா தரும் மாமுனிவர் எச்சரிக்கிறதா சொல்றது நாம புராணங்களையும் இதிகாசங்களையும் எப்படி பார்க்கணும்னு ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது அப்போ குருமார்கள் மூலமா உண்மை தெரிஞ்சுக்கிறது அவசியம்னு சொல்றீங்களா ஆமா மெய்ஞானிகள் மூலமா உண்மை நிலை அறிய வேண்டியதோட அவசியத்தை இது ரொம்ப வலியுறுக்குது கடைசியா அமாவாசை அன்னைக்கு மாவீரன் ஸ்ரீயனுமனோட கருணை பத்தி ஒன்னு சொன்னீங்கல்ல ஆமா ஒவ்வொரு அமாவாசைக்கு முன்னாடியும் மாவீரன் ஸ்ரீ அனுமன் பாரதத்துல இருக்கிற எல்லா புண்ணிய நதிகள்லயும் குறிப்பா ராமேஸ்வரத்துல இருக்கிற இருபத்தி ரெண்டு புனித தீர்த்தங்கள்லயும் நீராடி சரி அமாவாசை அன்னைக்கு ராமேஸ்வரம் தளத்துக்கு வர்ற பல்லாயிரக்கணக்கான பக்தர்களோட கர்மவனைகளை தானே ஏத்துக்கிட்டே அவங்களுக்கு வழங்குறதா அந்த வாக்குல சொல்லப்பட்டிருக்கு இது கேட்கவே உடம்பு சிலிருக்குது அப்போ அமாவாசை அன்னைக்கு ராமேஸ்வரம் போனா மாவீரன் ஸ்ரீஹனுமானோட நேரடி ஆசிர்வாதம் கிடைக்குமா கர்மாவும் நீங்குமா அந்த வாக்கின்படி பார்த்தா அப்படிதான் தெரியுது இது ராமேஸ்வரன் போய் வழிபடுறவங்களுக்கு கிடைக்கிற மாவீரன் ஸ்ரீகனுமானோட அளவற்ற கருணையோட ரகசியம் அங்க வர்ற பக்தர்களோட கஷ்டங்களை தானே ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு நல்ல வாழ்வு தர்ற மாவீரன் ஸ்ரீகனுமானோட பெருமையை என்னென்ன சொல்றது அவரோட கருணை கடலை விட பெருசு ரொம்ப நல்ல விஷயம் இவ்வளவு நேரம் நம்ம கேட்டு இந்த ஆழமான தகவல்கள் அதாவது பெருமரியாதைக்குடி அகத்திய மாமுனிவரோட இந்த வாக்குல இருந்து நாம தெரிஞ்சுகிட்டதா சொல்ற முக்கியமான கருத்துக்களை ஒரு தடவை நம்பர் போட்டு தொகுத்து பார்க்கலாமா ஓ நிச்சயமா தொகுத்து சொன்னா எல்லாருக்கும் ஞாபகம் வச்சுக்க எளிதா இருக்கும் சரி இந்த குறிப்பிட்ட அகத்தியர் வாக்கு அதாவது சித்தன் அருள் பிளாக் ஸ்பாட் பதிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அதோட முக்கிய தகவல்கள் இதோ ராமேஸ்வரம் பாதாள ஆஞ்சநேயர் சன்னதிக்கும் இலங்கைக்கும் நடுவுல ஒரு ரகசிய குகை பாதை இருக்கு மாவீரன் ஸ்ரீஹனுமன் இன்னைக்கும் அதை பயன்படுத்துறதா சொல்றாங்க சரி ரெண்டு இந்த வாக்குப்படி மாவீரன் ஸ்ரீஹனுமன் முதல்ல சீத்தை அசோகவனத்துல இல்ல ராமேஸ்வரம் குகையில தான் பார்த்தாரு மூணு பாதாள ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கிற இடமே சொர்க்க வாசல் ஆனா கலியுகத்துல அந்த வாசல் வழியா இறங்கி தியானம் செய்யறத மாவீரன் ஸ்ரீ அனுமன் தடுத்துட்டார் தரிசனம் மட்டும் தான் முடியும் நாலு பாதாள ஆஞ்சநேயர் சன்னதி பக்கத்துல இருக்கிற ஆத்மலிங்கம் பரமேஸ்வரனால மாவீரன் ஸ்ரீ அனுமனுக்கு கொடுக்கப்பட்டது அத தரிசனம் செஞ்சா பாவங்கள் போகும் சரி அஞ்சு இந்த வாக்குப்படி இராவணம் அன்னி சீதையை மகள் மாதிரிதான் நினைச்சான் தனக்கு பலம் சேரணும்னு தான் மறைச்சு வச்சான் மனுஷங்க கதைய மாத்திட்டாங்க இது முக்கியமானது ஆறு உண்மை தெரியாம மனுஷங்க மாத்தின இதிகாச கதைகளை விருப்ப வெறுப்போட படிச்சா கர்மா சேரும் கஷ்டம் வரும் ஆமா புரிஞ்சது ஏழு ராமேஸ்வரம் தனுஷ்கோடியில நம்ம பித்திருக்களை நினைக்கிறதோட அங்க தியானம் செய்யற புண்ணிய ஆத்மாக்களையும் மனசுல கொண்டா அவங்க உதவியால நம்ம பாவம் நீங்க வாய்ப்பிருக்கு சரி எட்டு ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் மாவீரன் ஸ்ரீயனுமனம் ராமேஸ்வரத் தீர்த்தங்கள்ல நீராடி அங்க வர்ற பக்தர்களோட கர்மாவை ஏத்துக்கிட்டு நேரடியா ஆசீர்வாதம் பண்றாரு அருமையா தொகுத்தீங்க இவ்ளோ அறியப்பா இதுவரைக்கும் பெருசா வெளிவராத பல ஆன்மீக உண்மைகளை இந்த உரை மூலமா நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்க இது உங்களுக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம் ஆமா இந்த ஞான செய்திய உங்களோட மட்டும் நிறுத்திக்காதீங்க கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்க நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் நீங்க பயன்படுத்துற வாட்ஸ்அப் குழுக்கள் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் எக்ஸ் ட்விட்டர் டெலிகிராம் எல்லா சமூக ஊடகங்கள்லயும் இத மறக்காம ஷேர் பண்ணுங்க இந்த மாதிரி மகா சித்தர்களோட ஞான உபதேசங்களையும் இறை உண்மைகளையும் மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல ஆமா அறியாமையில் இருக்கிற மக்களுக்கு சரியான வழிய காட்டுறதுக்கு சமம் இது உங்களுக்கு முதல் தர உயர் புண்ணியத்தை தரக்கூடிய ஒரு உன்னதமான இறை சேவை நிச்சயமா இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க மகாசித்தர்களோட இந்த அருள்வாக்க இவ்ளோ பொறுமையா ஆழ்ந்த கவனத்தோட கேட்ட உங்களுக்கும் ஆமா இந்த ஞானத்தை பெறணும்ங்கிற உயர்ந்த தேடல் கொண்ட உங்களுக்கும் எங்க மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் நீங்க எல்லாரும் வாழ்க்கையில எல்லா நலன்களையும் எல்லா வளங்களையும் பெற்று பரிபூரண ஆரோக்கியத்தோட மன அமைதியோட சந்தோஷமா வாழணும்னு எல்லாம் வல்ல இறைவன பிரார்த்தனை பண்றோம் இந்த செய்திய கேட்டதாலையும் இத பகிர்ந்துக்கிறதாலையும் உங்க வாழ்க்கையிலையும் நீங்க யாருக்கெல்லாம் பகிர்ந்துக்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையிலயும் நன்மைகள் பல மடங்கு பெருகட்டும் நீங்க எல்லாரும் மிக உயர்ந்த ஆன்மாக்கள் உங்களுக்கு இறைவனோட பரிபூர்ண அருள் எப்பவும் உண்டு ஓம் அன்னை ஸ்ரீ லோபா முத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம் சர்வம் சிவார்ப்பணம்